பார்க்க போகிற லெசன் சிக்ஸ்த் லெசன், எது சிறந்தது வந்த பாதை. பார்க்கலாமா? பாருங்க. என்ன செய்வேன், டிக் குறியிடுவேன். பாருங்க, காகம் ஒன்று கம்பி வலையில் மாட்டிக்கொண்டுள்ளது. என்ன பண்ணுவீங்க? எடுத்து விடுவேனா, எடுத்து விட மாட்டேனா? எடுத்து விடணும்லப்பா, அதான் சரி. அடுத்து, பூங்காவில் வயதான ஒருவர் உட்கார இடம் இல்லாததால் உன்னுடைய இடத்தை கேட்கிறார். இடம் தருவேன். அப்புறம் இருசக்கர வாகனத்தில் செல்லும் நபரின் பொருள் ஒன்று கீழே விழுந்து விடுகிறது. உன்னிடம் அதை எடுத்து தருமாறு கூறுகிறார். எடுத்து தருவேன். அடுத்து பாருங்க, நீயும் உன் நண்பரும் பள்ளியில் செடி வைத்து நீர் ஊற்றி வருகிறீர்கள். உன் நண்பன் நான்கு நாட்கள் வராததால் செடி வாடுகிறது. என்ன பண்ணுவீங்க? அந்த செடிக்கும் நீர் ஊற்றுவேன். சரிங்களா? அடுத்து இவர்களின் சாதனை குறித்து எனது கருத்தை எழுதுவேன். இவர் வந்து கல்தச்சர் கந்தசாமி. இவரோட சாதனை, ஒரு பெரிய பாறையையும் சிறிய சிற்றிலியும் இருந்தால் கல்தச்சர் அழகான சிலை செதுக்கலாம். அடுத்து பாருங்க, விவசாயி பொன்னுசாமி என்ன பண்றாரு? விவசாயம் பண்றாரா? ஒரு காணி நிலத்தை கொண்டு பத்து குடும்பத்தை காப்பாற்றியது பொன்னுசாமியின் மிகப்பெரிய சாதனை. சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் எழுதணும். அடுத்து அரசி யாருக்கு பொற்கிழியை வழங்கினார்? அரசி விவசாயி பொன்னுசாமிக்கு பொற்கிழியை பரிசாக வழங்கினார். கல்தச்சரின் சாதனை என்ன? கரடு முரடான பாறையையும் சிற்றலியையும் வைத்து குகை கோயில்கள், குடைவரை கோயில்கள் கட்டியது. அடுத்து சிறுமியை காப்பாற்றியது யாருடைய சாதனை? சிறுமியை காப்பாற்றியது முருகேசனின் சாதனையாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா, பாடப்பகுதியில் உனக்கு பிடித்த சாதனையை எழுதுக. விவசாயி பொன்னுசாமியின் சாதனையை எனக்கு